இன்னும் ஒரு ரெண்டு தம்பியாக்களும் வந்து வேலை செய்யணும். இது பைப் லைனிங் எடுக்கிற வேலை தான்.
ம்.
இந்த ஆள் சொல்லி தன்னை முதுகில் முட்டையை உடைச்சி போட்டால் அது ஒம்ப்ளேட் ஆயிரும்.
ஓ,
என்ன அவ்வளோ ஒக்கையாக இருக்கு.
உங்களையும் படி.
என்னென்ன இதை கலட்டி இந்த பைப்பை நாங்கள் எடுத்து கொடுத்தா சரி.
ம். ஓ, சாப்பிட்றாங்க. இல்லை, தூணக்குடி பழமா தோட்டு பழம்.
ஆ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபாஷ் குட்டி அண்ணா பக்கத்தில். இன்றைக்கு காலையிலையும் நாங்கள் வேலைக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு தம்பியாக்களும் வந்து வேலை செய்யணும். செந்தூரன் மற்றது இன்னும் ஒரு இன்றைக்கு புது தம்பி ஒரு ஆள்.
ம்
குட்டி அண்ணா கொஞ்சம் வேறு லேட் ஆகிட்டு எங்கே வேலை அலுவலாக போய் பார்த்துட்டு வர்றேன்ட்டு. அப்போ சரி நாங்கள் வந்து கொஞ்சம் வேலை செய்துட்டோம். கொஞ்சம் பாருங்கள், முன்னுக்கு எல்லாம் மெது மெதுவாக சரிக்கு அது இணையில் இருந்தது.
ம்
அப்போ இப்போ வெயில் ஆகிட்டு எல்லாம் சரிக்கு அவர் ரெண்டு பேரும் அங்கால போட்டினோம். இப்போ சரி நான் வீடியோ ஆரம்பிப்போமே அப்படின்னு பார்த்தா சரி குட்டின்னு வரட்டும், அவரையும் கொஞ்சம் கேள்வி கேட்டால் ஆரம்பிப்போம் பண்ணி இருக்கிறோம்.
ம்.
என்ன மாதிரி என்ன இன்றைக்கு என்ன கட்டம்? நேற்று என்ன?
என்ன பிரச்சனை இல்லை. இது என்ன பிரச்சனை இப்போ? என்ன செய்வாங்க இதில் கலட்டிட்டு பம்மை ஃபுட்பால் பார்க்கும்.
ஓ இன்றைக்கு ரெக்க வரையணும், கிணறு ரெக்க வரையணும்.
ஓ,
அப்போ அந்த நாங்கள் போட்ட பம்பெல்லாம் கலட்டி அவங்களுக்கு ஃப்ரீயாக விடணும், அவங்களுக்கு கொடுக்கணும்.
பம்பு ஃபுட்பாலும் பிரச்சனை இது. ஓ ஓ.
இப்போ அந்த வேலை ஒன்று இருக்குது.
ம்.
அதை விட நேற்று என்ன மாதிரி வேலை திட்டங்கள்?
நேற்று வேலை பரவாயில்ல. இந்த எவ்வளோ வேலை செய்த நீங்கள் படியங்கள்.
அவரு தம்பி லீவ் எடுத்துட்டால் சொல்லி தண்டை முதுகில் முட்டையை உடைச்சி போட்டால் அது ஒம்ப்ளேட் ஆயிரும்.
ஓ,
என்ன அவ்வளோ ஓகேயா இருக்குண்டு.
உங்களையும் படி. சரியான வெயில் நேற்று அவங்க பாவம் கஷ்டப்பட்டவங்க. செய்து பார்த்தா தான் தெரியும்.
இன்றைக்கு அவர்
நாங்களும் கஷ்டப்பட்டு சரி, நீங்களும் நேற்று செய்த நீங்கள் வீடியோ கேமராக்காரன் செய்தார் நேற்று.
எல்லாம் செய்கிறான்
எல்லாம் செய்தார். இன்றைக்கு கொஞ்சம் மிஞ்சாலத்து பிறகு கிடக்குது. வந்து அதையும் பார்த்து செய்துட்டு இந்த பார்த்து இந்த பிரச்சனை ஒழுங்கா பார்த்துட்டு கட்டி விட்டா சரி.
வச்சு விட்டால் சரி.
அடுத்து
அடுத்தது பைப் லைனிங் எடுக்கிற வேலை தான். அவரும் இன்றைக்கு வாரன்னு கோல் பண்ணவர். நான் சொன்னேன் இல்லை, அந்த நாங்கள் எழும்புற கட்டம், வீடு மாறுற கட்டம் தேவை.
கட்டம் விளையுங்க.
அங்கே கிணத்துக்குள்ள மோட்டார் இருக்குல்லோ, அதை கொண்டு வந்து சேவமண்டு தான் இதன்றது.
அது அங்கேயும் பைப்பு அங்கேயும் இழுத்தாங்க கொண்டு வந்த.
இப்போ நீங்கள் வேலையும் உங்களுக்கு வந்துட்டுது, அங்கே தொடர்ந்து செய்யணும்.
நான் இனி தொடர்ச்சி அங்கே வேலை செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணுவோம். வேணும்னா திங்கக்கிழமை நீங்கள் நிற்க மாட்டீங்களா? நீங்கள் செவ்வாய்க்கிழமை வருவாங்க.
திங்கள் செவ்வாய் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஐயோ, செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சரி வாங்க, இப்போ முதல்ல இந்த பைப்பை இருக்க பார்த்து எத்தனை நம்பர் சாவி என்று பார்த்து கலட்டுவோம்.
ம் ம்
அதுக்கு பிறகு இந்த வெயில் தாளத்தால் தான் வேலை செய்வோம். இப்போ நேற்று நாங்கள் இதில் வீடியோவில் காண்பிக்கல, இதெல்லாம் நேற்று சரிக்கணும்.
ம் ஆ
இந்த பாருங்க, இந்த ஓடையெல்லாம் ஒரு மாதிரி கொண்டு போயிட்டோம் பின்பக்கம் எல்லாம்.
ம்.
அடுத்தது இவர் தான் இது நான் சும்மா தற்காலிகம் போட்ட போம்.
இல்லை இல்லை.
அடிக்குதானே?
இல்லை, அது ரப்பர் போடணும்.
ம்.
இப்போ என்னென்னா இதை கலட்டி இந்த பக்கம் நாங்கள் எடுத்து கொடுத்தா சரி.
காட்டு. ம். ஆ.
இது இருக்கட்டும், தனி இதில் கலட்டினா வந்தால் சரி. இது என்ன இந்த சைக்கிள் இதைத்தான் பூட்டிருக்கணும்.
சைக்கிள் காட்டு. நம்பர்.
சைக்கிள் சைக்கிள் இது இது கலட்ட இயலாது.
ம். ஆணி நம்பரை பாருங்க. 13 13 நம்பர்.
இதை கலட்டினா சரி, இப்படி எடுத்துட்டு இதையும் எடுத்துட்டு கொடுப்போம்.
அதை காட்டு. ம். ம்.
சரி தானே? சாவி எடுத்துன்னு வருவோம். என்ன இதுன்னு அடைக்கணுமே.
சாவி எடுத்து காட்டினா சரி.
ரப்பர் அந்த பொட்டியில் போட்டுட்டு போட்டு அதில் துப்பேக்க போடக்கூடாது. போட்டு போடுவோம். ஓ ஹலோ, அது அவெல்லாம் பூச்சி கொடுத்துட்டு.
பச்சை கத்தி இருக்குடா, பெட்டியை கத்தி. ஆ ஓ கொண்டம் கத்தி கிடக்கு இங்கே கூட கரெக்டு. அது அப்படி நின்று கொண்டு போகிற இல்லை இங்கே போயிடும். உண்டா இங்கே இப்படி எனக்கு நடிப்போம். பக்கத்தில் இருக்குது பட்டம் இது. ஆ கீழே தாங்க இருக்கு. கட்டியோட போடுவோம். என்ன என்ன
வெட்டு வெட்டு கீழே கீழே மற்ற மட்டும் கொஞ்சம்.
வெட்டி விழுந்துட்டுது. அங்கே பிடிச்சி வச்சிருக்கீங்க கவர். வருவானா? விருத்தி அந்த அதில் போட்டு காப்பி.
பூனைக்குட்டி பழமா?
பூனைக்குடி பழம்
சின்ன வயசுல நாங்கள் சாப்பிட்றோம்.
இல்லை, பூனைக்குடி பழமோ?
ம் சோத்து பழம். சோத்து பழம் ஒன்று தெரியுமா? இங்கே அவ்வளோ சோறு மேக்கா இங்கே வேறு லெவல் பழம். பழுக்கல, சின்ன பிஞ்சு தான். அதில் போடலாங்க. இதெல்லாம் அவங்கள முன்னோர் இருந்த மூலிகை பழங்கள்லாம் அவங்களுக்கு இப்போ தின்றோம். என்ன சொல்கிறீங்க?
ஓ
பழத்தை பற்றி என்ன சொல்கிறீங்க நீங்கள்? சாப்பிட்றீங்களா முதல்? சாப்பிட்டு இருந்தாங்க. பூனை குடிப்பாங்க.
வேறு இது தான் சாப்பிடு.
ம்
இடிங்கி இடிங்கி சாப்பிடு.
ம் பழம் வாட்டா போடுங்க. சூப்பராக பழம் தான் எங்க
நம்ம காலை வந்து உள்ளுக்குங்கள்
சிக்கல் சூப்பராக தான் நீங்கள் வரல.
இது வந்து சாப்பிட்றோம் தெரியுமா? இல்லை வறுத்து சாப்பிடலாம்.
ஓ சரி.
இப்படி முழுக்க மிளகாய் போட்டு வரப்போம். முடியுதா வேலை திட்டங்கள் என்ன மாதிரி சரியா?
உங்களுக்கு பாக்கியம் தெரியும் எந்த மாதிரி இடங்கள் வந்துட்டு இருந்து.
எல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ எல்லாம்
இந்தா நேற்று பாருங்க எவ்வளோ குப்பை கிடந்துச்சு.
இந்த இதெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி இந்த பின்பக்கம் எல்லாம் எல்லாம் அப்படியே போட்டு கிடக்கு. இப்போ அதை நாங்கள் கொளுத்த போகிறோம் கொஞ்ச நேரத்தால். கொளுத்தி போட்டு இப்போ இதில் இருக்கிறதெல்லாம் எல்லாம் வளைச்சிட்டார் தம்பி வளைச்சிட்டார். இந்த எல்லாம் ஓகே. இன்னும் கொஞ்சம் கிடக்கு போட
அங்கால கொஞ்சம் ஓடைகள் கிடக்குது. அந்த ஒரு மூளையும் இல்லை வந்து ஒன்று பார்த்துனாங்க அந்த தொங்கல் மூளை.
ஓ ஓ
அதில் நேற்றைய மாதிரி வந்துட்டு குப்பை
நேற்றைய மாதிரி வந்துருக்கு இப்போ. அதை இப்போ கொளுத்தி போட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டா சரிதானே?
ஃபுல்லாக எல்லாம் கொளுத்தி தான்.
ம் இல்லை இது முன்னுக்கு இப்போ ஓகே.
பின்ன இது ஒரு முத்த மாதிரி எடுத்தா தானே முன் வாசல் இல்லை.
ஆனால் முதல்ல கூட புல்வால் கிடந்தது. இந்த இனி எல்லாம் சரி.
ஓ
என்ன தம்பி யோசிச்சா நீங்கள் கதையுங்க என்ன ஏன் யோசிக்கிறீங்க? என்ன வேலை என்ன மாதிரி உங்களுக்கு? சாப்பாடு என்ன மாதிரி?
நல்லா இருக்கு.
என்ன சாப்பிட நீங்கள்?
தெரியுது
ஆ இப்போ வேறு என்ன யோசிக்கிறீங்களா? இப்போ சாப்பாடு எல்லாம் குறவிட்ட சோறு என்ன நிற்கிறார் சோறு இல்லை?
இல்லை.
அதான் கேட்குறேன். குறவிட்டா தம்பி சாப்பாடு?
சாப்பாட்டாலேயோ சம்பளங்களாலேயோ இங்கே குறை இல்லை.
சாப்பாடு வேலை தம்பி குறையில தானே என்ன? ம் சரி. இப்போ நாங்கள் இப்படியே போய் அதை கொளுத்துவோம். இதை கொளுத்தி போட்டு அப்படி அங்கே கிடக்கிறத கொஞ்சம் அள்ளி போட்டுட்டு அண்ணா வாங்க தம்பி.
ஓ ஓ
சரிதானே? தங்கம் இல்லை பாருங்க, பெரம்பூர் சங்கோட பேசுறது.
அது நீங்களாம் பார்த்து என்ன வெயிட் ஆகுறது
ஆ சங்கு பெலம்பூர் சங்கா இருக்கணும். இப்போ சும்மா நார்மல் சங்கு தான். பெலம்பூர் இப்போ 1 கோடிக்கு மேலே வேறு.
சரியா?
ஓ 1 கோடி வேறு இல்லை சங்கு.
சரி வாங்க அப்படியே கொஞ்சம் தப்பா வந்து நான் கொளுத்துவோம்.
காலமெல்லாம் என்ன வெஜ்ஜிலப்பா குட்டியை நான் நிக்கலாம் போட்டு.
வெச்சிலா கரும்பை மூட்டுவோம்.
ஓ அதை நீங்கள் எரிங்க. நான் இப்போ திருப்பி இருக்க கூட்டிய நீட் படுத்தி கொண்டு பாருங்க.
சரி வாங்க வாங்க. பத்து இதெல்லாம் போட்டார். டைம் என்ன தெரியாது. வார டைம் உங்களுக்கு என்ன செய்யுங்க வாரந்து போனவர்.
நாங்கள் இதை செய்வோம்.
ஆ
வேலை முடியுதுன்னா நாங்களே வீடியோ முடிச்சுட்டு வீட்டு போவோம்.
இல்லை இல்லை ஆள் வரும் ஆள் தானே சொன்னவர். நீங்கள் செய்யுங்க ஓகே என்ன வாரந்து போனவர். இப்போ அதெல்லாம் போனால் அதெல்லாம் தெரியாது. இல்லை என்ன கொளுத்துவோம் என்ன சின்னவா
ஓ
பாணி என்ன
Home.
ஆள் போன பரத்தை போனால் இல்லைங்க குட்டியன்னா வாரண்டு போனவர். கொளுத்து மேலே வேலையும் செய்யுங்கன்னு சொன்னார். நான் கொளுத்தி கிடக்கு பாப்போம். ஆள் இப்போ எப்படி மண்ணை வந்தால் வருதான்னா நினைக்கிறேன். நேற்று பார்த்தீங்க இதில் எவ்வளோ குப்பை எரிஞ்சு கொளுத்தி எல்லாம் வேண்டாண்டு. தம்பி அங்கால பக்கம் கொளுத்துடா.
குட்டி நான் நெருப்படியா கறிங்க.
இல்லை அங்கால ஓலையில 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 அங்கால குட்டிக்கு மேலே ஏன் ஓலையை மூடி விட தம்பி.
ஆ ரைட் ஓகே. அது ஓலையெல்லாம் மூட்டி விடு.
அது மூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. பக்கம் 10 நிமிஷம் பார்க்க சும்மா வைக்க இந்த வெயில் வைக்க நாங்களே வெயில் வைக்க எவ்வளோ கரைச்ச பணம் எரிஞ்சோன்னா சும்மா அப்படி தான் பேர். ஓலையை மூடி விடு தம்பி. தம்பி ஓலையை மூடி வையா. இப்போ இந்த இந்த வைக்க இப்போ பார்த்தோன்னு கேட்குமா?
அது
பார்த்து பாருங்க இப்போ எப்படி எரியும். என்ன வெயிலாங்க
எப்படி போகுது?
ஐயோ நிற்க வைக்காத. ஆ கொளுத்து கொளுத்து எல்லாம் தூக்கி போடணும். எல்லாம் சேர்த்தானே எல்லாம் போட்டாச்சானே.
எல்லாம் சட்டப்படி எரியுது.
ஆ வேறு போடக்கூடிய மாதிரி ஒன்றும் இல்லை தானே.
வேற போடக்கூடிய மாதிரி ஒன்றும் இல்லை.
வெயிலுக்கு அப்படி இந்த வெக்க இப்போ எரியுதுன்னு பாருங்க எல்லாமே.
பக்கத்தில் நிற்கலாம் கிடக்கு.
ஓ எங்களுக்கு நிற்கலானதெல்லாம் இப்படி இருக்கு வேணும்.
வெயில் வைக்க. சரி ஓகே. என்ன குட்டி என்ன நாங்கள் முடிப்போமே. நான் சுவாசனாவையும் காணையில் போன வர காணையில்.
இல்லை ஸோ அதை தான் நான் யோசிச்சேன். ஆள் ஃபோனை வேறு காணையில் இப்போ ஃபோன் அடிச்சாலும் வந்தவன் வாரன்னு சொன்னார். இப்போ நீங்கள் இதை கதைங்கன்னு சொன்னார்.
அப்போ என்ன வேலைகள்?
இது தம்பி என்ன இந்த வேலை விஷயத்தில் பற்றி என்ன நீங்கள் சொல்கிறீங்க?
வேலை அது பிரச்சனை இல்லை, வேலை நல்லா தான் முடிஞ்சுது.
ஆ ஆ அப்போ என்ன?
ம். இப்போ இந்தியான் வேலையை பார்க்க போனீங்கன்னா இவ்வளோ தான் இந்தியான் வேலை.
ம்
இப்போ சுவாசனாவன் காணையில் தானே போன வர காணையில். நாளைக்கு பெப்லைன் வேலை, வயரிங் வேலைகள், மிச்ச வேலைகள் கிடக்குது.
மிச்ச வேலை நடக்கும், இந்த வேலை கிடக்கும்.
இப்போ நாங்களே இதோட இந்த வீடியோ முடிப்போம். என்ன
சரி, அவர் கொஞ்சம் லேட்டாகணும்னு சொன்னவர். அப்போ நாங்கள் இதை கதைப்போம். மற்றது விடிய வரும் பைப் லைன் மற்றது டேங்கெல்லாம் மேலே ஃபிட் பண்ணணும். அதுக்கு மேலே தண்ணி ரைக்கா வரேன்னு சொல்லி வரையில
தண்ணியும் இறைக்கணும் இல்லை வாரன்னு சொல்லி வரையில எல்லாம் நாளைய வீடியோலாம் அதெல்லாம் பதிவாகும். அப்போ நாங்கள்
நாளைக்கு கன்ஃபார்மாக எல்லா வேலையும் முடியும் பண்ண நினைக்கிறேன். நான் வயரிங்கும் வரேன்னு சொன்னவர், ப்ளம்பிங் வேலை செய்ய. அப்படி வந்தான்னு சொன்னால் நாளைக்கு எல்லா வேலையுமே முடியும் பண்ணால் இல்லை. ப்ளம்பிங் வந்து லைன் கொடுக்குறான வேலை, பெரிய வேலையில் தானே. அப்போ அவர் வந்தான்னு சொன்னால் நாளைக்கு இந்த வேலை முடியும். இல்லை நாளைக்கு தொடர்ந்து என்ன தெரியும் பார்ப்போம். என்னண்டு என்ன.
அப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ளுவோம்.
ம் சரி, அப்போ அண்ணன் சரி, ஓகே, பாய் பாய்.
அப்போ பாய் காட்டி விடுங்க. பாய்.